முத்துவும் மீனாவும் சீக்கிரமாக ரூம் கட்டிடுவாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. முத்துவும் மீனாவும் மேலே ரூம் கட்டுற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து செங்கல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. மீனா இருந்துக்கிட்டு கார் ஒன்று புதுசாக வாங்கி அதை வாடகைக்கு விடலான்னு சொல்லி சொல்லுவாங்க. முத்து வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா இருந்துக்கிட்டு என்னோட நகை இருக்குல்ல, அந்த நகையை வச்சு நம்ம காசை வாங்கி ரூம் கட்டிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. முத்துவும் வந்துட்டு இது நல்ல ஐடியா மீனா, இந்த மாதிரி நம்ம வாங்கினோம்னா இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நம்ம வந்து கடன் அடைச்சிடலாம், இது நல்ல பிளானு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா இருந்துக்கிட்டு சரிங்க, என்னோட நகையெல்லாம் அத்தை கிட்ட தான் இருக்கு, நான் வாங்கி தரேன், அதை கொண்டுட்டு போய் நீங்கள் அடகு வச்சு எப்படியாவது அமௌண்ட் வாங்கி ரூம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. மீனா சொல்றாங்க, நீங்க போயிட்டு மாமா கிட்ட நகை கேளுங்க, நான் கேட்டேன்னா எங்க அம்மா நகை வந்து கேட்குறா பாரு அப்படின்னு நினைப்பாங்க, அதனால நீங்க கேட்டீங்கன்னா எதுவும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்துவும் போயிட்டு அண்ணாமலை கிட்ட, அப்பா மீனாவோட நகை வந்து அம்மா கிட்ட இருக்கு, அதை எப்படியாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து எதுக்குடா இந்த நகை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேலே ரூம் கட்டுறதுக்கு தான்ப்பா, அந்த அமௌண்ட்டு கொஞ்சம் வச்சு நாங்கள் ஏதாவது கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா அமௌண்ட்டை, அதை வச்சு நாங்கள் ரூம் கட்டிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. அண்ணாமலையும் சரின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட போயிட்டு மீனாவோட நகை உன்கிட்ட தானே இருக்கு, அதை வந்து அவங்க கேட்குறாங்க கொடு அப்படின்னு சொல்றாங்க. விஜயா வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ இது வந்து மனோஜ் கிட்ட இருக்கு, நம்ம எப்படி கேட்கறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுருக்கும் போது மனோஜ் கிட்ட போயிட்டு நகை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மனோஜ் வந்துட்டு அந்த நகை என்கிட்ட இப்ப இல்லையே, உடனே கேட்டால் நான் என்ன பண்றது அப்படின்றாங்க. நீ போயிட்டு 4 லட்ச ரூபா அமௌண்ட்டை கட்டிட்டு பேங்க்ல இருந்து நகையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அந்த நகைக்கு வந்து 2 லட்ச ரூபா தான் அமௌண்ட் தரேன்னு சொன்னாங்க, வித்தம்னா 4 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் எனக்கு 4 லட்ச ரூபா வேணும்னு சொல்லிட்டு அந்த நகையை வித்துட்டு தாமா நான் 4 லட்ச ரூபா அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்றாங்க. விஜயா வந்து கோவப்பட்டுட்டு மனோஜை வந்து பயங்கரமா அடிக்கிறாங்க. உன்னை நம்பி தானே கொடுத்தேன், இப்போ நான் அவள்கிட்ட என்ன பதில் சொல்லுவேன், ஏன்டா இப்படி பண்ற அப்படின்றாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.